அமித்ஷாவின் காலில் விழுந்த விஜய், ரகசிய டெல்லி சந்திப்பு, லீக்கான வீடியோ. அதாவது தமிழக அரசியல் களத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் எடுத்துள்ள அரசியல் முன்னெடுப்புகள் தேசிய அளவிலான உற்று நோக்கலாக மாறியுள்ளது. குறிப்பாக பாஜக ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களிலும் அரசியல் விவாதங்களிலும் முன்வைக்கும் கருத்துக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. விஜயின் அரசியல் வருகையை பாஜக மேலிடம், குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மிகவும் கூர்மையாக கவனித்து வருவதாகவும், விஜயை தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் கொண்டு வருவது அவருக்கு ஒரு நிமிட வேலை என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளின் அழுத்தம் இல்லாமலேயே அமித்ஷா தனது அரசியல் ராஜதந்திரத்தின் மூலம் விஜயை தங்கள் பக்கம் இழுக்க முடியும் என்பது அவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. தற்போது அமித்ஷா இந்த விவகாரத்தில் அமைதி காப்பதற்கு பின்னால் ஒரு தீர்க்கமான அரசியல் வியூகம் இருப்பதாக பாஜக ஆதரவாளர்கள் வாதாடுகின்றனர். தமிழகத்தில் திமுகவிற்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதிலும் இளைஞர்களின் கவனத்தை ஈர்ப்பதிலும் விஜயின் பங்கு முக்கியமானது என்று பாஜக கருதுகிறது. விஜய் இன்னும் தனது அரசியல் நிலைப்பாட்டை முழுமையாக வெளிப்படுத்தாத நிலையில் அவர் தங்களை எதிர்த்தாலும் அது மறைமுகமாக தங்களுக்கு பயன் தரும் என்றே அவர்கள் கணக்கு போடுகின்றனர். இதனால்தான் விஜயின் ஆரம்பகால அரசியல் நகர்வுகளில் பாஜக மேலிடம் எந்த தலையீடும் செய்யாமல் ஒரு பொறுமையான பார்வையாளராக காத்திருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த பொறுமைக்கு ஒரு எல்லையும் காலக்கெடுவும் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். விஜய் ஒருவேளை காங்கிரஸ் கட்சியுடன் கைகோர்க்க திட்டமிட்டால் அமித்ஷாவின் அணுகுமுறை முற்றிலும் மாறும் என்று பாஜக தரப்பினர் எச்சரிக்கின்றனர். விஜய் காங்கிரஸ் பக்கம் சென்றால் அமித்ஷா தனது சுயரூபத்தை காட்டுவார் என்ற கருத்துக்கள் விஜய்க்கு வரக்கூடிய சாத்தியமான நெருக்கடிகளை கோடிட்டு காட்டுகின்றன. காங்கிரஸை தமிழகத்தில் வளர விடுவதோ அல்லது அவர்களுக்கு பலம் சேர்ப்பதையோ பாஜக எக்காரணம் கொண்டும் அனுமதிக்காது என்பதே இதன் சாராம்சம். விஜயின் முந்தைய திரைப்பட வெளியீடுகளின் போது ஏற்பட்ட வருமான வரி சோதனை மற்றும் பல்வேறு முட்டுக்கட்டைகளை சுட்டிக்காட்டும் பாஜக ஆதரவாளர்கள் ஒரு நடிகராக அவர் எதிர்கொண்ட சவால்களை விட ஒரு அரசியல்வாதியாக அவர் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் பல மடங்கு அதிகம் என்கின்றனர். சிபிஐ அல்லது பிற மத்திய விசாரணை அமைப்புகளை பயன்படுத்த தேவையில்லை என்றும் விஜயின் பலவீனங்களை உணர்ந்து அவரை தங்களுக்கு சாதகமாக மாற்ற அமித்ஷாவிடம் தனித்துவமான சாணக்கிய தந்திரங்கள் இருப்பதாகவும் அவர்கள் நம்புகின்றனர்.
விஜயின் அரசியல் பயணம் எந்த திசையில் செல்கிறது என்பதை பொறுத்தே இந்த வியூகங்கள் வகுக்கப்படும். தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழலில் அதிமுகவின் நிலைப்பாடு மற்றும் திமுகவின் ஆதிக்கம் ஆகியவற்றுக்கு இடையே விஜயின் தவெக ஒரு மூன்றாவது சக்தியாக உருவெடுக்க முயல்கிறது. இந்த நிலையில் பாஜகவிற்கு விஜயை நேரடியாக தங்கள் கூட்டணியில் இணைப்பதை விட அவர் திமுகவின் வாக்குகளை சிதறடிக்கும் ஒரு கருவியாக இருப்பதே தற்காலிக லாபம் தரும் என்று தெரிகிறது. ஆனால் தேசிய அரசியலில் காங்கிரசின் கை ஓங்கும் விதமாக விஜய் செயல்பட்டால் அது பாஜகவின் மாநில மற்றும் தேசிய நலன்களுக்கு எதிரானது என்பதால் அப்போது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது பாஜக ஆதரவாளர்களின் ஒருமித்த கருத்தாக உள்ளது. முடிவாக விஜயின் அரசியல் எதிர்காலம் என்பது அமித்ஷா போன்ற தேசிய தலைவர்களின் பார்வையில் ஒரு சதுரங்க ஆட்டம் போலவே கையாளப்படுகிறது. அமித்ஷாவின் மௌனம் என்பது பலவீனமல்ல, அது ஒரு புயலுக்கு முன்னால் இருக்கும் அமைதி என்று வர்ணிக்கப்படுகிறது. விஜய் தனது அரசியல் கொள்கைகளையும் கூட்டணி கோட்பாடுகளையும் அறிவிக்கும் தருணத்தில் பாஜகவின் உண்மையான ஆக்ரோஷமான முகம் வெளிப்படலாம். அதுவரை தமிழக அரசியல் களம் ஒரு விதமான இழுபறி நிலையில் எதிர்பார்ப்புகள் நிறைந்த பரபரப்பிலும் நீடிக்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் தமிழக எதிர்க்கட்சிகளின் அரசியல் கூட்டணி கணக்கீடுகளில் ஒரு மைய புள்ளியாக உருவெடுத்துள்ளார் என்று டெல்லி பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விஜயின் அரசியல் கருத்துக்களுக்கும் அவரின் திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டிற்கும் பாஜகவிற்கும் இடையே தெளிவான ஒற்றுமை இருப்பதாக பாஜக தலைமை கருதுகிறது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக தோல்விக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒன்றிணைய வேண்டும். வாக்குகளின் சிதறல் ஆளும் கட்சிக்கு மட்டுமே சாதகமாகும் என டெல்லி தலைமை தீவிரமாக நம்புகிறது. விஜயின் பொது உரைகள் திமுக அரசை அகற்ற வேண்டும் என்ற விருப்பத்தை வெளிப்படுத்துவதாகவும் அவரின் விமர்சனங்கள் அனைத்தும் திமுகவை நோக்கியே உள்ளன என அவர் கருதுகிறார். பாஜக தவெக இடையே இப்போது வரை கூட்டணி இல்லை என்றாலும் திமுக எதிர்ப்பு அரசியலில் விஜய் செல்வாக்கு செலுத்துவதாக பாஜக பார்க்கிறது. மாநிலத்தில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் பாஜகவின் நோக்கத்துடன் விஜயின் நிலைப்பாடு ஒத்து போகிறது என்பதை பாஜக மூத்த தலைவர்கள் ஏற்கின்றனர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பாஜகவும் அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக கூட்டணியில் மாநில அளவிலான வியூகத்தில் ஒரு முக்கிய பங்காளியாக தொடரும் என்பதையும் இத்தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. தமிழகத்தில் மாற்று அரசியல் சக்தியாக தன்னை நிலைநிறுத்தும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சாத்தியக்கூறுகளை பாஜக தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. மதச்சார்பின்மை கருத்தில் காங்கிரசுடன் இயல்பான கூட்டாளிகள் என்று தவெக கடந்த வாரம் அறிவித்த பின்னரே பாஜகவின் முயற்சிகள் வேகம் பிடித்துள்ளன.
காங்கிரஸ் உடன் தவெக கூட்டணி வைப்பதற்கு முன் தவெகவை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்று பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி 23 அன்று சென்னையில் புறநகரில் NDAவின் முதல் மாபெரும் கூட்டத்தில் உரையாற்றுவார் என வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. PMK இணைந்த பிறகு அனைத்து கூட்டணி கட்சிகளின் பங்கேற்பும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமரின் கூட்டத்திற்கு முன்னதாகவே மேலும் பல கட்சிகள் NDAவில் சேர பாஜக பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் தகவல் வந்துள்ளது. தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைந்து NDA கூட்டணியை உருவாக்க முயலும் பாஜக நடிகர் அரசியல்வாதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி குறித்து தீவிரமாக ஆராய்வதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காங்கிரசுடன் தவெக கூட்டணி வைப்பதற்கு முன் தவெகவை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்று பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு வருகையின் போது கட்சி மைய குழு கூட்டத்தில் அமித்ஷா பேசுகையில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கே கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். 2021 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் 4 இடங்களை வென்ற பாஜகவால் 2024 மக்களவைத் தேர்தலில் ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லை என்பதால் அவரது அறிவுறுத்தல் முக்கியத்துவம் பெறுகிறது. கூட்டணி தலைவர் EPSஐ அமித்ஷா திட்டமிட்டு சந்திக்காதது NDA அனைத்து திமுக எதிர்ப்பு சக்திகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற செய்தியை வெளிப்படுத்துவதற்காகவே என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கூட்டணியில் எடப்பாடிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கப்படாதது மற்றவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று அமித்ஷா சுட்டிக்காட்டியதாக கூறப்படுகிறது. விஜயுடன் கூட்டணி வைக்க அமித்ஷா காய் நகர்த்தி வருகிறார் என்று கூறப்படுகிறது. இந்த அரசியல் விவாதங்களின் மையத்தில் விஜய் முக்கியத்துவம் பெறுகிறார். எனினும் விஜய் பாஜகவை தனது கருத்தியல் எதிரி என்று சுட்டிக்காட்டி அக்கட்சியுடன் எந்தவித கூட்டணியையும் மறுத்துள்ளார். அவரது கருத்தியல் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை என்று தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தவெக பேரணியில் நடந்த உயிரிழப்பு குறித்து CBI விசாரணை நடத்தி வரும் நிலையில் விஜயின் ஜனநாயகம் திரைப்படம் சென்சார் தடையை எதிர்கொள்ளும் நிலையிலும் அவரது அரசியல் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் CBI summon, வருமான வரி கேஸ், ஜனநாயகன் விசாரணை என்று பல காரணங்களால் விஜய் பாஜகவுடன் கூட்டணிக்கு போனாலும் வியப்பு இல்லை என்கிறார்கள் சில தவெக தலைகள். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.